காவியம் பாடவா காதலே.
ஏம்மா, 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 இங்க கொஞ்சம் வாயா.
என்ன ஆனந்தி?
ஏம்மா, சரோ உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படியா, அதனால நான் கொண்டு போய் விட்டுட்டு வரேன்.
அவ அம்மா வீடு என்ன அமெரிக்காலயா இருக்கு? கொண்டு போய் விட்டுட்டு வர்றதுக்கு? பக்கத்து வீட்ல போய் விட்டுட்டு வர்றதுக்கு நீயும் போகணுமாங்க?
இல்லம்மா, சரோக்கு இங்க இருக்கிறதுக்கு பிடிக்கலையா, அதனால கொஞ்ச நாளைக்கு அவ அம்மா வீட்டுல இருக்கேன்னு சொல்லியா.
ஆனந்தி, உன் பொண்டாட்டி சொல்றது கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? நீயே சொல்லு. என்கிட்டயே அப்பத்துல இருந்து குதிச்சுட்டு தான் இருக்கா. இவ எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கா ஆனந்தி? நீ இதுக்கெல்லாம் துணை போறியோ?
ஏம்மா, சரோ இங்க இருக்கறதுக்கு பிடிக்கலன்னு என்கிட்ட சொல்லிட்டா. அத்தை இங்க இருக்கிறது அவளுக்கு பிடிக்கலையா. நீ எதுக்காக அவியலெல்லாம் கூட்டி வந்து இங்க வைக்கா? அதனால தான் அவ அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லியா. நானே கொண்டு போய் விட்டுட்டு வாரேன். அவ தனியா போகாம இருந்ததுக்கு காரணம் நீ ஏதாவது சொல்லுவான்னு தான். நானே அவ அம்மாட்ட சொல்லி விட்டுட்டு நல்லா பார்த்துக்கிட்ட சொல்லிட்டு வாரேன்.
இவளை இப்ப இவ அம்மா பார்க்கணும்னு என்ன இருக்கு? இங்க அப்படி என்ன இவளுக்கு குறைஞ்சு போச்சு?
ஏம்மா, இங்க எல்லாமே சரியா தான் இருக்கு. ஆனா அத்தை இங்க வர வச்சிருக்க பத்தியா, அதுதான் சரோக்கு பிடிக்கல.
அப்போ ஒரு சொந்தக்காரவியலையும் வீட்டுக்குள்ள சேர்த்துற கூடாது. ஒத்தையில கிடந்து அந்த வீட்டுல வாழ்ந்த மாதிரி இங்கேயும் ஒத்தையில இருக்கலாம்னு ஆசைப்படியாலோ? இதெல்லாம் சரியில்லை ஆனந்தி, நீ தான் சொல்லி புரிய வைக்கணும். நீ இப்படி அவ சொல்லியதுக்கெல்லாம் ஆடுனா என்ன அர்த்தம் ஆனந்தி?
ஏம்மா, அவ சொல்றதுல நியாயம் இருக்கா இல்லையா? செல்லமாத்த என்ன பண்ணா உனக்கே தெரியும் தானே?
அதுக்குதான் அவள வீட்டு பக்கம் வாராண்டான்னு சொல்லியாச்சுல. இதுக்கு மேல அவ வரமாட்டா. ராசாத்திக்கு நம்ம வீட்டுல வச்சுதான் கால் உடைஞ்சு. நம்ம தானே அவளை பார்த்து விடணும்.
ஏம்மா, அவியெல்லாம் கீழே விழுந்ததுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அவிய வீட்டுல போய் இருந்து பார்க்க வேண்டியதானே. மாமா இருக்காவ, பிரியங்கா இருக்கா, நம்ம எதுக்குமா வச்சு பார்க்கணும்? நம்மளா தள்ளி விட்டோம்.
நானும் இததான் உங்க அப்பா கிட்ட சொன்னேன் ஆனந்தி. உங்க அப்பா கேட்க மாட்டேங்காவ. என் தங்கச்சியை நம்ம தான் பார்க்கணும், வேற யார் பாப்பான்னு சொல்லியாவ. நான் முடியாது, நம்ம மருமவ மாசமா இருக்கா, அவளை பார்க்கவே எனக்கு நேரம் சரியா இருக்குன்னு சொல்லியாச்சு. ஒரு வார்த்தை கேட்காவல்ல, என் தங்கச்சி நீ தான் பார்க்கணும்னு சிட்டா சொல்லிட்டாவ. வேற நான் என்னத்த சொல்ல? மறுத்து பேச முடியாம தான் நான் பார்க்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
சரிம்மா, அப்ப நீ அவியலை வச்சு பாரு, நான் இவளை கொண்டு போய் அவிய அம்மா வீட்டுல விட்டுறேன்.
ஆனந்தி, இவளை கொண்டு போய் விடுறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. அவிய அம்மா அவள ஒழுங்கா பாத்துக்கிட மாட்டாவ. அதுக்கு தான் சொல்லி அவ இங்கேயே இருக்கட்டும். அவளுக்கு எதா இருந்தாலும் நான் பார்த்து பார்த்து கொடுக்கேன்.
முடியாது தே, என்னால இங்க இருக்க முடியாது. ரெண்டு சித்தியில ஒரு சித்தி இருந்தாலும் சரி, நான் இங்க இருக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி குணம் தான் இருக்கு. எந்த நேரத்துல என்ன செய்வாளோ நினைச்சு நினைச்சு நான் பயந்துட்டு தான் இருக்கேன். இங்க இருந்தா என் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிரும். அதனால தான் நான் எங்க அம்மா வீட்டுல போய் இருக்கேன் தே. உங்க மகன் வேணா இங்க இருக்கட்டும். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன். அவிய வீட்டுக்கு போன உடனே சொல்லுங்க, நான் வந்துருவேன்.
ஆமா, நீ இப்படி சொல்லு, உங்க மாமா அப்படி சொல்லட்டும். ரெண்டு பேருக்கு இடையில நான் தான் கடந்து திண்டாடிட்டு கிடக்கேன்.
ஏம்மா, அவதான் பயப்படியேன்னு சொல்லியல்ல. ஏற்கனவே ஒரு தடவை கண்ணு முன்னாடி நடந்திருக்கு. அதையும் பார்த்துக்கிட்டு என்ன நீ தைரியமா இருன்னு சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாம நீ இவளுக்கும் வேலை பார்த்து அத்தைக்கும் வேலை பார்த்தா நீ என்னத்துக்கு ஆவா? உன்னையும் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும் இல்லம்மா. அதுக்கு தான் சொல்றேன், நான் சரோஜாவை கொண்டு போய் அங்க கொண்டு விட்டுட்டு வரேன்.
எனக்கு ஒண்ணும் பிரச்சனை கிடையாது ஆனந்த். நான் எத்தனை பேரை வேணாலும் வச்சு பாப்பேன்.
இப்ப சொல்றாம்மா, நான் இதுக்கு முன்னாடி சோறு பொங்க கூட சரோ தானே பண்ணிட்டு இருந்தா. அதுவே உனக்கு கஷ்டமா தானே இருந்து இப்ப எல்லாருக்கும் சேர்த்து எப்படி வேலை பார்ப்பா? கொஞ்சம் புரிஞ்சு கைவா, அங்க இருக்கட்டும். அங்க இருந்தா பயம் இல்லாம தைரியமாவது இருப்பா. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் அங்க கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொல்றேன்.
என்னாச்சு மாமா? சரோஜா பயப்படுறான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன் அவ எதுவும் பேய் பிசாசை பார்த்து பயந்துட்டாளா? தெரியங்கம்மா, அது ஒண்ணும் இல்லம்மா. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதோ சின்ன பிரச்சனை. போம்மா, நீ உள்ள போ. இல்ல ஏதோ சத்தம் போட்டுட்டு இருந்த மாதிரி இருந்தது, அதான் வந்தேன். அது ஒண்ணும் இல்லம்மா, நாங்க பேசிக்கிறேன், நீ உள்ள போ. அம்மையை போய் பக்கத்துல இருந்து பாத்துக்க. ம், சரி அத்தை. ஆனந்த், உன் பொண்டாட்டி இங்கே இருக்க சொல்ல நான் பாத்துக்கிறேன்னு சொல்லியல்ல.
ஏம்மா, அதான் சொல்றேன்ல, இதெல்லாம் சரி வராது. அவ இங்க இருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டா.
எம்மாடி மருமவளே, இங்கே இருமா, அத்தை உன்னைய நல்லா பாத்துக்கிறேன். உன்னை இது வரைக்கும் ஒரு வேலை செய்யின்னு சொல்லியிருக்கேனா? ரெஸ்ட் எடுன்னு எப்பவுமே சொல்லியேன்.
இல்ல தேய், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். எங்க அம்மையும் நல்லா பார்த்துக்கிடுவா. ஆனந்த் வாங்க போவோம்.
ஏம்மா, கொண்டு போய் விட்டுட்டு வரேம்மா.
இதுக்கு மேல உங்கள இஷ்டம், நான் ஒண்ணும் சொல்லியதுக்கு இல்ல. நாம சொல்றத வார வாரம் இந்த வீட்ல யாரு கேக்கா? ஆவி ஆவி இஷ்டத்துக்கு தான் முடிவு எடுக்காவ. மாசமா இருக்க பிள்ளைய அங்க கொண்டு போய் விட்டா நல்லா இருக்குமா? அவ ஆட்டக்காரி கஞ்சியும் நீ தண்ணியும் ஊத்துவா. வயித்துக்குள்ள இருக்க பிள்ளைக்கு அதெல்லாம் ஒத்துக்கிடுமா? அது மட்டும் இல்லாம அது கூரை வீடு, அதுக்குள்ள சரி வருமா? அப்புறம் காலையில தண்ணி எடுக்க அவ ஆட்டக்காரி இவ்வளவுதான் அனுப்பி விடுவா. மாசமா இருக்க பிள்ளை குடம் தூக்குனா சரிப்பட்டு வருமா? நம்ம அவளை இங்க ஒரு வேலை செய்ய விடாம பூ மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கோம். இங்கேயே இருக்க முடியாதுன்னு குதிச்சு வந்து அவ அம்மா வீட்டுக்கு ஓடியா. அவ ஆட்டக்காரி போட்டு வேலை வேலைன்னு வேலை வாங்குவா. அப்பதான் இவளுக்கெல்லாம் நம்ம அருமை என்னன்னு புரியும். சமந்தி, காப்பி குடிக்கிறீங்களோ?
நம்ம சும்மா இருந்தாலும் சாரவல்வல் வந்துதான் நிக்குது.
நான் எதுக்கு சரவலா? இதுதான் பெரிய சரவல். எனக்கு சரவலா இருக்கு, என் பிள்ளைக்கும் சரவலா இருக்கு. கல்யாணம் முடிஞ்ச பிள்ளையெல்லாம் நிம்மதியா வாழ விட மாட்டேங்கி, குறுக்க வந்து விழுந்துருது. இதெல்லாம் சரவலை பத்தி பேசிட்டு தெரியுது பாரு. கெட்டி கொடுத்த பிள்ளைய வீட்டுல வந்து பார்க்க வந்தா பார்க்க வராதேன்னு சண்டை போடுது. இதெல்லாம் என்ன மனுஷி? இன்னைக்கு பேசுற பேசல இது துண்டக்கான துணியை காணோன்னு இந்த வீட்டை விட்டு ஓட போகுது பாரு. சம்மந்தி, என்ன வாசி காப்பி குடிக்கிறீங்களோ?
என்ன கேட்டியே? இதெல்லாம் என்ன வார்த்தை?
இல்ல சம்மந்தி, இப்போ வாசி காப்பின்னு ஒரு காப்பி தூள் பேர் வந்திருக்கு தெரியுமா? அத வாசனையா இருக்கே, அந்த காப்பி தூளான்னு கேட்டேன்.
ஓசியில தின்ன இந்த மாதிரி தான் கேட்க தோணும். பேசி வார்த்தை பாரு.
இங்க பாருங்க, உங்களை நான் காப்பி குடிச்சிட்டு இருக்கீங்களான்னு தான் கேட்டேன். அதுவும் ஒரு அன்பு அக்கறையில வந்து கேட்டேன். எதுக்கு இப்படி என்னைய ஓசி சோறுங்கிறிய?
ஆமா, ஓசி சோறு யார் திங்குது? நீ தானே தின்னுகிட்டு இருக்க. உன் மவளும் இந்த வீட்டுல சேர்ந்து உட்காந்து தின்னுகிட்டு இருக்கா. ஒரு பிரயோஜனம் இல்லாம ஓசி சோறு திங்கிறது நீங்க தான். என் வீட்டுல வந்து என்னைய வந்து கேட்டுக்கிட்டு இருக்க ஓசி காப்பியா நீ?
இங்க பாருங்க சம்மந்தி, நீங்க பேசுறது ஒண்ணு சரியில்லை. இது எங்க மாப்பிள்ளை வீடு. இங்க வந்து உட்கார்ந்து நானும் திம்பேன், என் பிள்ளையும் திம்பா. அதெல்லாம் நீங்க கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமா, இது இவிய மாப்பிள்ளை வீடு, இது என் புருஷன் வீடு. யாருங்க வந்து சொந்தம் கொண்டாட வர்றது? ஓசியில ஆத்தால மோள வந்து உட்காந்து சோத்த தின்னுக்கிட்டு பேசி பேச்சு பாரு. நீ நோக்காடுன்னு நடிச்சுக்கிட்டுங்க வந்து ஓசி சோறு தின்னுட்டு கிடக்கா. உன் மொவ ஏற்கனவே ஓசி சோறு தான் தின்னுட்டு கிடக்கா. என் வீட்டுல நான் திம்பேன் குடிப்பேன், எவ்வளவு நீ கேள்வி கேட்கக்கூடாது.
எதுக்கு எங்க அம்மாவை இப்படி பேசுறீங்க?
ஏய், என்ன உங்க அம்மையை முன்னால விட்டுட்டு நீ பின்னால வரியோ? இங்க பாரு பிரவீனு, இவ அம்மா இங்க இருக்கக்கூடாது.
எதுக்கு இருக்க கூடாது? ஆமா, எங்க அம்மாவை எதுக்கு நீங்க ஓசிச்சு வரேன்னு சொல்றீங்க? என்னைய சேர்த்து சொல்றீங்க?
அப்படிதான் சொல்லுவேன், நீங்க ரெண்டு பேரும் ஓசி சோறு தான்.
மம்மி, ஏன் மம்மி இப்படி பேசுறீங்க?
மாப்பிள, நான் சொல்றேன் மாப்பிள, உங்க அம்மா இதுல உட்கார்ந்து காப்பி குடிச்சிட்டு இருந்தாவ. என்ன காப்பின்னு கேட்டதுக்கு தான் இவ்வளவும் பேசியாவ. இது என் புருஷன் வீடு, என் பிள்ளைக்கு என்னைய கேட்க உரிமை கிடையாது, நீ யார் என்னைய கேட்கறதுக்குன்னு கேட்காவ. காப்பிய குடிக்கிறியேன்னு கேட்டதுக்கு இவ்வளவு பேச்சு வாங்குவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாப்பிள. சை, நீங்கெல்லாம் மனுஷ ஜென்மமே இல்ல. எங்க அம்மாவை இப்படி பேசியிருக்கீங்க.
ஏய், நீ எல்லாம் வாய் பேசாத. நான் என்ன வேணாலும் பேசுவேன், யாரையும் நீ கேட்க முடியாது. அப்படி இருக்க கஷ்டமா இருந்தா எல்லாரும் வெளியே போங்க.
ராசத்தி,
வாங்க வாங்க, இங்கதான் இருக்கேன்.
ராசத்தி, இப்போ உடம்பு எப்படி இருக்கு? கால் பரவாயில்லையா?
ஆமா, உங்களை நான் மதியம் நேரம் போன் பண்ணி வாங்கன்னு கூப்பிட்டேன். இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
அது வந்து ராசத்தி, சாப்பிட்டேனா, சாப்பிட்ட உடனே தூங்கணும் போல இருந்ததா, லேசா தான் அப்படியே தலையை கீழே சாத்தி படுத்தேன். நல்லா தூங்கிட்டேன் ராசத்தி. திடீர்னு முழிச்சேனா, அதுக்கப்புறம் தான் நீ வர சொன்ன ஞாபகமே வந்தது. அதான் குடுகுடுன்னு ஓடி வந்தேன் ராசத்தி.
ஆமா, நான் போன் போடும்போது ஹாஸ்பிடல்ல தானே இருக்கேன்னு சொன்னீங்க. அங்கேயே சாப்பிட்டு தூங்குனீங்க?
இல்ல ராசத்தி, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்தேனா, வீட்டில தான் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டேன்.
நம்ம வீட்ல யார் உங்களுக்கு சமைச்சு வச்சிருக்கா?
சாப்பாடு ஹோட்டல்ல வாங்கிட்டு போன ராசத்தி. வீட்டுல போய் சாப்பிட்டேனா, சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிட்டேன்.
எதுக்கு ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போனோம்? இங்க வர வேண்டியதானே?
இங்க வரலான்னு தான் நினைச்சேன் ராசத்தி. வெயில் ரொம்ப அதிகமா இருந்தா அதான் நம்ம வீட்டுக்கு போயிட்டேன்.
நம்ம வீடு தானே ஹாஸ்பிட்டல்ல இருந்து தூரம். இது பக்கம் தானே, இங்க வர வேண்டியதானே?
இல்ல ராசாத்தி, உங்க அண்ணன் வீட்டுல ஏசியே இல்ல பாத்தியா, அதான் நம்ம வீட்டுல போய் ஏசியை போட்டு படுத்து தூங்கிட்டேன். வெயில் வெளியே கண்ணு முழிக்க முடியலம்மா, அவ்வளோ ஜாஸ்தியா இருக்கு.
எனக்கு அப்படிலாம் ஒண்ணுமே தெரியலையே, எப்பயும் போலதான் வெயில் இருக்க மாதிரி இருக்கு.
ராசாத்தி, அது வந்து நீ வீட்டுக்குள்ளே இருக்கால, அதனால உனக்கு ஒன்றும் தெரியல. வெளியே போனாதானே வெயிலோட தாக்கம் என்னன்னு தெரியுது. அதனால தான் நம்ம வீட்டுக்கு போயிட்ட ராசாத்தி.
ஆமா, நான் வெளியே வராது இல்லைங்கிறதுனால தான் எதுவுமே எனக்கு தெரிய மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் கிடைச்சா நீர் எந்தால போவீர்னு எனக்கு தெரியாதோ? என்கிட்ட ஒண்ணும் நடிக்காண்டா. என்னை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு எந்தால பயணம் பண்ணியே? இப்பயா அவ வீட்டுக்கு தான் போயிருப்ப, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
ராசாத்தி, இப்படிலாம் சந்தேகப்பட்டா எப்படி? எனக்கே கழுத்து வலி, கை கால்லாம் வலி. நானும் ஆஸ்பத்திரி வீடுமா தான் அலைஞ்சிட்டு இருக்கேன் ராசாத்தி. இந்த கஷ்டத்துலயே உன்னை பாக்குறதுக்கு ஓடோடி வந்திருக்கேன். என்னை இப்படி பேசினா என்ன அர்த்தம் ராசாத்தி? சரி ராசாத்தி, நீ ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா? நான் வேணா உனக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
எனக்கு ஒண்ணும் வேண்டாம், மைனி சாப்பாடுலாம் தந்துட்டாவ. இனி நீங்க என் கூடயே இருங்க, இந்த வீட்டை விட்டு வெளியே போக கூடாது.
ஐயோ, எதுக்கு ராசாத்தி?
எதுக்கு இப்படி பதறிய?
இல்ல ராசாத்தி, ஹாஸ்பிட்டல் போகாம எப்படி இருக்க முடியும்?
அப்படி என்ன நோக்காடு வந்துட்டு உங்களுக்கு?
அது வந்து பாத கோபியா வந்துட்டு ராசாத்தி.
இந்த மாதிரி ஒரு நோய் நான் கேள்விப்பட்டதே இல்ல. என்னை ஏமாத்துறீங்களோ?
ஐயோ இல்ல ராசாத்தி, இது இப்பதான் புதுசா வந்திருக்கு.
என்னோ புதுசா மார்க்கெட்டுக்கு வந்த பொருள் மாதிரி சொல்லிட்டு இருக்கியே. இது வியாதியா இல்ல வியாபாரமா?
வியாதிதான் ராசாத்தி, புதுசா வந்திருக்கு. இந்த நோய் வந்தா தினமும் ஹாஸ்பிட்டல்ல போய் உட்கார்ந்துருக்கணும்.
அப்போ டாக்டர் பார்க்க கூடாது, போய் போய் ஆஸ்பத்திரியில உட்கார்ந்துக்கிடணும் அதானே?
ஐயே, ஹாஸ்பிட்டல் போறது எதுக்கு ராசாத்தி? டாக்டரை பாக்குறதுக்கு தானே, பார்த்துட்டு தான் வருவேன்.
நல்லா விதவிதமா பேர் சொல்லி நடிங்க. டாக்டர்ட்ட நான் விசாரிச்சுக்கிறேன், அதுக்கு பிறகு இருக்கு உங்களுக்கு.